போதிப்பவர்களும் சாதிக்கலாம். உலக சாதனை படைத்த சர்வதேச வாழ்வியல் பயிற்றுனர் உதயசான்றோன். ஏழை விவசாயியின் மகனாக பிறந்து வறுமையால் படிப்பை பாதியிலேயே நிறுத்திய உதயசான்றோன் இன்று உலக சாதனை படைத்த சர்வதேச வாழ்வியல் பயிற்றுனராக ஆயிரக்கணக்கில் வெற்றியாளர்களை உருவாக்கிய பெருமையுடன் தானும் வெற்றியாளராக வலம் வருகிறார். எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களாகட்டும் மரப்பொருட்களாகட்டும் வீட்டில் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் உயிரற்ற பொருட்களுக்கே குறிப்பிட்ட கால இடைவெளியில் சர்வீஸ் எனப்படும் புதுப்பிக்கப்படும் பயிற்சி தேவைப்படுகிறது. அப்படி இருக்கையில் இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையில் ஏறக்குறைய நடமாடும் உயிருள்ள இயந்திரமாகிப் போன மனிதர்களுக்கு அவ்வப்போது மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி பயிற்சிகள் தர வேண்டாமா? இதைத்தான் செய்து வருகிறார் சென்னையைச் சேர்ந்த முன்னணி சர்வதேச வாழ்வியல் பயிற்றுனரான உதயசான்றோன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே குமாரமங்கலம் என்ற சிறிய கிராமத்தில் பிறந்தவர் உதயசான்றோன். ஏழை விவசாயியின் மகனாக பிறந்ததால் சிறுவயது முதலே கஷ்டத்தோடு வாழ்க்கை போராட்டம் நடத்தியுள்ளார். 12ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிந்தது உதயசான்றோனால். அம்மாவின் நகைகளை அடகு வைத்து ஆசிரியர் பயிற்சி வகுப்பில் சேர்ந்தார். காலத்தின் கட்டாயத்தால் படிப்பை பாதியிலேயே நிறுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இதனால் 12ஆம் வகுப்பு என்ற கல்வி தகுதியோடு வேலை தேடி கடந்த 1995ஆம் ஆண்டு சென்னை வந்தார். ஆரம்பத்தில் தனியார் நிறுவனம் ஒன்றில் உதவியாளராக மாதம் ரூபாய் 600 சம்பளத்திலே வேலை கிடைத்தது. புதிய இடம், குறைவான வருமானம், எதிர்காலத்தை நினைத்து பயம் என அவரின் நாட்கள் கடந்து வந்தன. அப்போதுதான் அவரது வாழ்க்கையில் முக்கிய திருப்புமுனை ஏற்பட்டது. ஆம், மக்கள் சக்தி இயக்கத்தின் நிறுவனரும் தன்னம்பிக்கை எழுத்தாளரும் சிந்தனையாளருமான MS Udayamoorthy அவர்களின் அறிமுகம் அவருக்கு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து தான் பார்த்து வந்த உதவியாளர் வேலையையும் ராஜினாமா செய்த உதயசான்றோன் சுமார் 3 ஆண்டுகள் உதயமூர்த்தி அவர்களிடம் சம்பளமில்லாமல் வேலை பார்த்தார். உதயமூர்த்தி அவர்களின் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது, அவரது புத்தகங்களை படிப்பது, அவருடன் பேசுவது என அவரது நாட்கள் கடந்தன. இவ்வாறான தன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்கிறார் உதயசான்றோன் அவர்கள். சாதிக்க வேண்டும் என்ற உந்துதல் ஏற்பட்டதும் 10 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் தன் படிப்பை தூசி தட்டியுள்ளார். வேலை பார்த்து கொண்டே 2001 தொலைதூர கல்வி மூலம் BBA, அதனைத் தொடர்ந்து MBA படித்து முடித்தார். பின்னர் வாழ்வியல் திறன் மேம்பாட்டில் முனைவர் பட்டம் பெற்று டாக்டரானார் அவர். நான் ஏன் ஏழையாக பிறந்தேன் என்ற கோபம், கேள்வி எப்போதும் எனக்குள் இருந்து கொண்டே இருந்தது. அப்போதுதான் உதயமூர்த்தி ஐயா அவர்களின் அறிமுகம் கிடைத்தது. அவரது நட்பு என் கேள்விகளுக்கு பதிலை தேடித் தந்தது.
எண்ணங்களை மேம்படுத்தினால் நிச்சயம் வாழ்க்கையில் உயரலாம் என்ற நம்பிக்கை பிறந்தது. வாழ்க்கையில் உயர வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற உந்துதல் ஏற்பட்டது. படிப்பு ஒருபுறம் இருக்க தொடர்ந்து பல்வேறு தொழில்களில் அவர் ஈடுபட்டு வந்தார். ஆரம்பத்தில் சாலையில் வைத்து சாஃப்ட் டாய்ஸ் விற்பனை செய்துள்ளார். சென்னையில் மட்டும் சுமார் 4 லட்சம் பொம்மைகளை அவர் விற்றுள்ளாராம். ரோஜா கூட்டம் படத்தில் ஸ்ரீகாந்த் அவர்கள் காரில் வைத்து பொம்மைகள் விற்பது போன்ற ஒரு காட்சி வரும். அக்காட்சி தனது விற்பனை உத்தியை பார்த்து வைக்கப்பட்டது என்கிறார் உதயசான்றோன். பின்னர் கட்டுமான நிறுவனம் ஒன்றில் மார்க்கெட்டிங் மேனேஜரானார். ரூபாய் 200க்கு பொம்மைகளை விற்று வெற்றி கண்ட அவருக்கு ரூபாய் 40 லட்சம் மதிப்புள்ள வீடுகளை விற்று காட்ட வேண்டிய சவால் ஏற்பட்டது. அதிலும் வெற்றி பெற்றார். பின்னர் இன்சூரன்ஸ் கம்பெனி ஒன்றில் சேர்ந்தார். 7 ஆண்டுகள் அங்கு வேலை பார்த்த Udhayasandron MDRD million dollar round table மெம்பரானார். இதற்கிடையே பல்வேறு பயிற்சி மேடைகளில் பங்கு பெற்று பேசியுள்ளார் அவர். அப்போதுதான் தனக்குள்ளிருந்த பயிற்சியாளரை அவர் அடையாளம் கண்டுகொண்டார். உதயமூர்த்தி ஐயாவின் தேர்ந்த மாணவன் நான் என்பதில் எனக்கு எப்போதுமே பெருமை அதிகம். ஒவ்வொரு வேலையாக மாறிய பொழுதும் மேலும் மேலும் வளர வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் வேரூன்றத் தொடங்கியது. அதற்கான தேடல்களாகவே அந்த வேலைகள் எனக்கு அமைந்தன. அப்போதுதான் எனக்குள்ளிருந்த தன்னம்பிக்கை பயிற்சியாளரை நான் கண்டுகொண்டேன். ஒவ்வொரு பணியிலும் எனக்கு கீழ் இருந்தவர்களை ஒருங்கிணைத்து அவர்களை திறமையாக வேலை பார்க்க வைத்துள்ளேன் என்பது எனக்கு மேலும் நம்பிக்கையை அளித்தது. அதனைத் தொடர்ந்து முழு நேர பயிற்சியாளராக முடிவு செய்தேன் என்கிறார் உதயசான்றோன். இதற்கிடையே 2005 அவருக்கு திருமணமானது. மனைவி, குழந்தைகள் என குடும்பத்திற்காக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருந்தபோதும் தனது இலக்கு எது என்பதை தெளிவாக உணர்ந்தார் உதயசான்றோன். பாண்டிச்சேரியில் நேரடியாக ஆளுமை திறன் பயிற்சியாளராக களம் இறங்கினார் அவர். போதிப்பவர்கள் சாதிப்பதில்லை என்ற கருத்தை மாற்றி போதிப்பவர்களால் தான் சாதிக்க முடியும் என்ற புது மொழிக்கு வாழும் உதாரணம் ஆனார். ஆளுமை திறன், விற்பனை திறன், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் என பன்முக தலைப்புகளில் மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பயிற்சிகள் அளிக்கத் தொடங்கினார். தன்னைப் போலே தன் சமூகமும் மாற வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு சேவையை தொடங்கிய உதயசான்றோன் இன்று உலக சாதனை புரிந்த சர்வதேச இளம் தன்னம்பிக்கை பயிற்சியாளராக வலம் வருகிறார். என்னிடம் வரும் சாதாரண மனிதர்களையும் சாதனையாளராக்க வேண்டும் என்பதுதான் என் இலக்கு.
குறைந்தபட்சம் 1000 தொழில் முனைவர்களையாவது உருவாக்க வேண்டுமென்பதே என் ஆசை என கூறும் உதயசான்றோன் 1000த்திற்கும் அதிகமான நிறுவனங்களில் 300க்கும் மேற்பட்ட தலைப்புகளில் பயிற்சிகள் அளித்துள்ளார். வெறும் பயிற்சியாளராக மட்டும் இருந்தால் போதாது, ஏதாவது உலக சாதனை புரிய வேண்டுமென விரும்பிய உதயசான்றோன் 2014ஆம் ஆண்டு தொடர்ந்து 72 மணி நேரம் பயிற்சி நடத்தினார். 4 பகல் 3 இரவு என தொடர்ச்சியாக இவர் நடத்திய பயிற்சி வகுப்பில் சுமார் 10 லட்சம் பேர் கலந்து கொண்டனர். இதனால் மேலும் அவர் பிரபலமானார். முன்னணி வாழ்வியல் பயிற்சியாளராக உள்ள உதயசான்றோன் எழுத்தாளர், சமூக சேவகர், தன்னம்பிக்கை பேச்சாளர் என பன்முக திறமையாளராக உள்ளார். தன்னம்பிக்கை குறித்த புத்தகங்களை எழுதியுள்ள இவர் 10க்கும் மேற்பட்ட நாடுகளில் வாழ்வியல் பயிற்சிகளை நடத்தியுள்ளார். 30க்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்களை கொண்டு குழுவாக தமிழ் மட்டுமின்றி ஆங்கிலம், இந்தி, மலையாளம் என பல்வேறு மொழிகளிலும் வாழ்வியல் பயிற்சிகளை உலகம் முழுவதும் அவர் நடத்தி வருகிறார். இந்த துறையில் 16 ஆண்டுகால அனுபவம் கொண்டவரான உதயசான்றோன் இதுவரை 10 லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு வாழ்வியல் பயிற்சி அளித்துள்ளார். சிறு குறு தொழில் நிறுவனங்களில் லட்சக்கணக்கில் பணம் செலவழித்து வெளிநாட்டு வாழ்வியல் பயிற்சியாளர்களை அழைத்து வருகின்றனர். இந்த நிலை மாற வேண்டும், அப்போது செலவு பெருமளவில் குறையும் என்கிறார். இவர் எழுதி பிரபல நர்மதா பதிப்பகம் வெளியிட்ட எண்ணங்கள் தரும் அபார வெற்றி என்ற நூல் கல்வியியல் உளவியல் பிரிவில் தமிழகத்தில் சிறந்த நூலாக முதல் பரிசு பெற்றிருக்கிறது. கடந்த 7 ஆண்டுகளாக சான்றோர் அறக்கட்டளையை நடத்தி வருகிறார். இதன் மூலம் கிராமத்து ஏழை குழந்தைகளுக்கு வாழ்வியல் தன்னம்பிக்கை பயிற்சிகளை தந்து வருகிறார். இது தவிர அகரம், முகவரி, தீஷா ஃபவுண்டேஷன் போன்றவற்றுடனும் சேர்ந்து அவர் பணிபுரிந்து வருகிறார். தற்கொலைக்கு முயன்ற 100க்கும் மேற்பட்டோரை மனம் மாற்றி நல்வாழ்க்கை வாழ வைத்துள்ளார். இவர் தனது வாழ்வின் லட்சியங்களாக 2 குறிப்பிடுகிறார். அவற்றில் ஒன்று குடியரசுத் தலைவர் அவர்களின் கையால் விருது வாங்குவது, மற்றொன்று 1 கோடி மரக்கன்றுகளை நடுவது. இதற்காக நம்பிக்கை விதைகள் என்ற அமைப்பின் மூலம் விதைகள் மற்றும் மரக்கன்றுகளை தரும் சமூக சேவையையும் உதயசான்றோன் மேற்கொண்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. விவசாயியான தன் அப்பா நிலங்களை உழுது பயிர் செய்தார். நான் மனங்களை உழுது நம்பிக்கையை பயிர் செய்கிறேன். அது நிச்சயம் வெற்றி எனும் கனியை பறித்துக் கொடுக்கும். சிறு குறு நிறுவனங்கள் உட்பட பல முன்னணி நிறுவனங்களுக்கு வாழ்வியல் பயிற்சி அளிப்பதை கடமையாக, வருமானத்திற்காக மட்டும் அல்லாமல் உள்ளார்ந்த அன்போடு ஈடுபாடோடு செய்து வருகிறேன். அதுவே என்னை இந்த அளவிற்கு வாழ்வில் முன்னேற்றியுள்ளது. நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையே நம்மை வாழ்வில் உயர்த்தும், சாதனைகள் புரிய வைக்கும் என்கிறார்.
விதைத்தவன் உறங்கலாம், விதைகள் உறங்குவதில்லை என மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் வழியில் மக்கள் மனதில் நம்பிக்கை விதைகளை உற்சாகமாக விதைத்து வருகிறார் உதயசான்றோன். நன்றி.